நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி உங்க கூட பேச போகிறேன். ஆமாம், பசங்க எஃப்எம்ல நீங்கள் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கணுன்னா காணொலியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. என்ன அப்படி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, நான் என் பாட்டுக்கு டிக்டாக் பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஒரு வீடியோன்னு வந்துச்சு, ஒரு இமேஜை போட்டு மீம்ஸ் மாதிரி வந்துச்சு. டாய், நீ போய் ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தை பாருடான்னு சொல்லி, நான் உடனே சரி நான் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு என்னோட ஃபோனில் இருக்கிற கேலண்டரை கிளிக் பண்ணி ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கு போனேன். ஆனால் என்னென்னா ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுக்கு அங்கால எனக்கு கேலண்டர் காட்டுது இல்லையா என்னோட ஃபோனில். ஸோ அதனாடி நான் என்ன செஞ்சேன்னா உடனே கூகுள் பண்ணி பார்த்தேன், அப்படி என்ன ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் அக்டோபரில் நடந்திருக்குன்னு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கோட நான் அந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. என்னென்னா ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல முதலாம் திகதி சரி, இரண்டாம் திகதி சரி, மூன்றாம் திகதி சரி, நான்காம் திகதி கூட சரி. ஆனா நான்காம் திகதிக்கு அடுத்த வார திகதி பதினைந்தாம் திகதின்னு போடப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்துட்டு என்னோட மைண்ட்ல நான் என்ன யோசிச்சேன்னா, அந்த காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒருவேளை அறிவு குன்றி இருந்திருக்குமோ, ஸோ அதனால அவங்க வந்து நாலாம் தேதிக்கு அடுத்ததா பதினஞ்சாம் தேதியை போட்டிருப்பாங்களோன்னு சொல்லி, ஏதாச்சும் தவறு நடக்கிறது வழக்கம் தானே மனிதராக பிறந்த எங்களுக்கு. இந்த காலத்திலேயே நிறைய டிஜிட்டல் காலத்திலேயே நிறைய தவறு நடக்கிறப்போ அந்த காலத்துல எப்படி தவறு நடக்காம இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். சரி, அதை பத்தி இன்னும் விரிவா பார்க்கலான்னு போய் பார்க்குறப்ப தான் ஒரு விஷயம் எனக்கு விளங்குச்சு. என்னன்னா ஆயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல பழைய ஜூலியன் நாட்காட்டியில திங்கட்கிழமை துவங்கிய ஒரு சாதாரண ஆண்டு. இந்த ஆண்டுல திருத்தந்தையின் ஆணை ஓலை மூலம் கிரேகொரியின் நாட்காட்டி அறிமுகப்படுத்தப்பட்டு இந்நாட்காட்டிய எசுப்பானியா, போர்த்துக்கல், போலந்து, லித்துவேனியா மற்றும் இன்றைய இத்தாலியின் பெரும் பகுதிகளும் நடைமுறைப்படுத்த இந்நாடுகளில் அக்டோபர் நான்கு வியாழக்கிழமை வரை பழைய ஜூலியன் நாட்காட்டி நடைமுறையில் இருந்தது. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினைந்தாக மாற்றப்பட்டு கிரேகொரியின் நாட்காட்டி நடைமுறைக்கு வந்தது. பிரான்சில் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஒன்பதிற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை டிசம்பர் இருபதாக மாற்றப்பட்டிருக்கு. ஏனைய நாடுகள் ஜூலியன் நாட்காட்டியை பின்பற்றி சில ஆண்டுகள் பின்னர் படிப்படியாக மாறிக்கொண்டன. உலகம் முழுவதுமான முழுமையாக மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே இடம்பெற்றது என்று குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன, அந்த காலத்தில் நடந்த இந்த மாற்றம் இந்த காலத்தில் நம்மளுக்கு பார்க்குறப்போ ரொம்ப ஜோக்காவும் காமெடியாகவும் இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்றது இந்த ஒரு விபரிப்பின் மூலம் புரியுது. ஸோ நான் இதை தேடி பார்த்ததால எனக்கு புரிஞ்சிச்சு. எனக்கு புரிஞ்ச இந்த விஷயத்த உங்களுக்கு புரிய வைக்கலான்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் செஞ்சேன். இதை போல இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம PASANGA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.